சொல்ல பாட்டி வந்தாச்சு. நீங்க கதை கேட்க ரெடியா? இப்போ கதை ஒன்று சொல்ல போறேன். ஒரு ஊர்ல ஒரு அம்மா அப்பா, அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பையன் இருக்கான். அவன் படிச்சு பெரியவனாயிட்டான். அவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. மாமியார் மருமகளா இருக்காங்க. இருக்கும்போது பின்னாடி அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா தோட்டம்லாம் இருக்கும். பின்னாடி இடம்லாம் இப்ப எல்லாம் வீடு கட்டிடுறாங்க. அப்ப எல்லாம் தோட்டம் தரவுன்னு வச்சிருக்கோம். அந்த மாதிரி பின்னாடி என்ன பண்ணிட்டாங்க, கத்திரிக்கண்ணு வாங்கி வந்து நட்டு வைக்கிறாங்க. நட்டு வைக்கும்போது அது கத்திரிக்காய் காய்ச்சிருது. கத்திரிக்காய் காய்ச்சி இருக்கும்போது பிஞ்சிலே சொல்றாங்க மாமியார், இந்த கத்திரிக்காய் வந்து எனக்கு தான் நிறைய பிடிக்கும். மாமியார் சொல் மருமகள் சொல்லுங்க, மா மருமகளுக்கும் கத்திரிக்காய் பிடிக்கும், மாமியாருக்கும் கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு சொல்ல கத்திரிக்காய் காய்ச்சிருச்சியா. கத்திரிக்காய் காய்ச்சோன்னா சமைக்கிறாங்க. எடுத்து சமைச்சு மருமகள்கிட்ட கொடுத்துருவோம். சமைக்கும் போதும் எண்ணி கொடுப்பாங்க அந்த அம்மா, சாப்பிடும் போதும் எண்ணி சாப்பிடுவாங்க, எத்தனை கொடுத்தோம் அப்படின்னுட்டு இப்படி போடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் நான் மாமியார் இப்படியே பண்ணிட்டு இருக்காங்க, டெய்லி நம்ம கத்திரிக்காய் அப்படின்னுட்டு மாமியார் வெளியே போயிட்டாங்க. வெளியே போனோன்னே மருமக போய் கத்திரிக்காய் பறிச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டாங்க. மருமக சாப்பிட்டாச்சு. மாமியாருக்கு வந்துதான் பாருங்க கோவம். வெளியே போயிட்டு வந்தோன்னே எங்க கத்திரிக்காயெல்லாம் காணோம் அப்படின்னு, நான் எண்ணி வச்சுட்டு போனேனே, நான் எடுக்கவே இல்லை, நான் எண்ணிலாம் வச்சுட்டு போனேன் கத்திரிக்காய், கத்திரிக்காய் காணுமே அப்படின்னு அந்த அம்மா சண்டை போடுறாங்க. இவருக்கு சண்டை வந்துருச்சா? சண்டை வந்தோடனே மாமியா மாமியார் என்ன பண்ணிட்டாங்க, கோவமா திட்டினோடனே மருமக அழுதுகிட்டே, ஏன்னா மாமியார் திட்டாங்களே அப்படின்னு அழுதுகிட்டு இவங்க வெளியே போயிட்டாங்க. வெளியே போனா மணி ஆகி போச்சு, ரொம்ப லேட் ஆகி போச்சு. அந்த அம்மாவுக்கு தெரியல. அழுதுகிட்டே அந்த கோவத்துல அழுதுகிட்டே போயிட்டு ஒரு ஒரு கா ஒரு சொல்லுவாங்க, ஒரு காட்டுல உட்காந்துருக்குது. காடுன்னா ஒரு மாதிரி இடம். இதுல உட்காந்து உட்காந்த பிறகு உட்காந்து மணி ஆகி போச்சு. அந்த அம்மாவுக்கு தூக்கம் வந்துருந்தா அழுதுன்னா உடம்பு முடியல, தலைவலி, தூக்கம் வந்துச்சு. அப்படியே தூங்கிடுச்சு. தூங்கியாச்சா, இவங்க மருமகளை காணுமே, புள்ள வந்தோன்னே மருமகளை காணும்டா, நான் திட்டிட்டேன், எங்க போச்சு தெரியல அப்படின்னு இவங்க தேடிட்டே இருக்கிறாங்க. தேடினோன்னா அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கரண்ட் கிடையாது, லைட்டு, ரோட் லைட்லாம் இந்த மாதிரிலாம் இருக்காது, எந்த வசதியும் கிடையாது. அப்படின்னா இருட்டுக்குள்ள இது பயந்துகிட்டு அப்படியே ஒண்டிட்டு உட்காந்துருக்குது. ஆனா வெளியே வந்தா இருட்டா இருக்கு. வெளியே போகும்போது கோவமா போ கோவத்துல போயிட்டு வீட்டுக்கு வரக்கூடாது, என்னடா பண்ணலான்னு உட்காந்துருக்கும் போது ஒரு மணி பத்து பன் பன்னெண்டு மணி கிட்டத்தட்ட ஆகி போச்சு. ஆனோடனே அங்கேருந்து சொல்லுவாங்க, தேவதையெல்லாம் வர்ற இடம் நேரம், அந்த நேரம் தேவதைகள் வர்றாங்க. வந்துட்டு தேவதைகள்லாம் அது அந்த நைட்ல அங்க யாருமே போக மாட்டாங்க, தேவதை மட்டும்தான் வரும் போவோம். ஏன்னா மேல மேலோகத்துல இருந்து வருவாங்க தேவதையெல்லாம் அப்படி இருக்கு. அப்போ இன்னும் ஒரு மானிடம் ஒரு பெண்ணு உட்காந்துருக்காளே, இது யாரு, நம்ம இடத்துக்கு யாரும் வரமாட்டாங்களே அப்படின்னு அவங்க கேட்டு கேட்டுட்டு போகும்போது இந்த பொண்ணு என்ன பண்ணு, திடீர்னு இந்த சவுண்ட் எல்லாம் கேட்டு முழிச்சிருச்சு. முழிச்சிட்டு பயந்துகிட்டு, ஐயோ இவ்வளோ அழகா அழகா அப்படி ஒரு அழகா வர்றாங்க தேவதையெல்லாம். அழகா பார்த்தோன்னா ரொம்ப பயமாயி போச்சு. பார்த்து பேசணும்னு தோணுது, என்ன என்ன பண்றது, இவங்க யாருன்னே அதுக்கும் புரியாது. அப்படியே உட்காந்துருக்கு.
அதுங்க அவங்க தேவதையெல்லாம் பார்க்குறாங்க. பார்த்துட்டு, நீ யாருமா, எங்க இடத்துக்கு யாருமே நுழைய முடியாது, நீ எப்படி வந்த இங்க அப்படின்னு கேட்கும்போது நீ சொல்லு, இந்த மாதிரி எங்க மாமியார் என்னை திட்டிட்டாங்க, கத்திரிக்காய்லாம் எங்க எனக்கும் கத்திரிக்காய் பிடிக்கும், எங்க மாமியாருக்கும் கத்திரிக்காய் பிடிக்கும், நான் சாப்பிட்டேம்மா, நான் தப்பு பண்ணிட்டேன், அதனால எங்க மாமியார் என்ன திட்டிட்டாங்க, எனக்கு கோவத்துல நான் இருந்துட்டேன், மணி ஆகி போச்சு, எனக்கு தெரியல அப்படின்னு இந்த உண்மை சொல்லு. சொன்ன சரிம்மா, அப்படியா, கத்திரிக்காய் தான் உங்களுக்கு பிடிக்குமா? ஆமா. சரி நீ போ, பொழுது விடியட்டும், பாதுகாப்பா நீ இங்கே இரு, நான் கொண்டு அப்படி. இல்ல இல்ல எனக்கு என்ன தேடுவாங்க அப்படின்னு. சரி வா அப்படின்னா அப்புறம் அவங்களே கூட்டிட்டு வந்துட்டாங்க. யாரு அவங்களுக்கு பயம்லாம் கிடையாது இல்லையா? தேவதை கூப்பிட்டு வந்து விட்டு, நீ போயேன், உங்க மாமியார் எதுவுமே சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை விட்டு போயிட்டாங்க. அப்படி விட்டு போனோடனே இது நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு போய் கதவு தட்டு. அதுக்கப்புறம் மாமியார் அவங்க தூக்கமே இல்லை. ஒரு வீட்டுல ஒருத்தரை காண தூங்குவாங்களா? கேட்டுட்டு இருக்க மருமகளை பார்த்தா, அம்மா நான் நம்ம தப்பு பண்ண மாட்டேன், திட்ட மாட்டேன், நீ எவ்வளவு கத்திரிக்காய் வேணாலும் சாப்பிடு, நீ வாமா அப்படின்னு மாமியார் கூப்பிட்டாங்க. சரி அத்தை, நானும் நம்ம திருட்டி சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம், நீங்க கொடுத்ததை மட்டும் தான் நான் சாப்பிடுவேன், எனக்கு வேண்டாம். சரி ரெண்டு பேரும் அப்படியே ஒற்றுமையா போயிட்டாங்க. ஒற்றுமையா போறதுக்குள்ள காலையில இவங்க எழுந்து பார்த்தா வீடே கத்திரிக்காயா இருக்கான். ஏன்னா தேவதைங்க சொல்லிட்டாங்க, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நான் செஞ்சு தரேன். இங்க பார்த்தா கத்திரிக்காய், இங்க பார்த்தா கத்திரிக்காய், எங்க பார்த்தாலும் கத்திரிக்காயா இருக்குதான். என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நீங்களே. சரி என்ன பண்றது, மாமியார் இன்னும் ஒரு கத்திரிக்காய் சாப்பிட்டு திட்டினேனே, இவ்வளோ கத்திரிக்காய், கத்திரிக்காய் சமைச்சு சமைச்சு எவ்வளவுதான் சாப்பிட முடியும், சமைச்சாலும் கத்திரிக்காய், எங்க பார்த்தாலும் கத்திரிக்காய் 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 போச்சு. அதுக்கப்புறம் உம் சரி அப்புறம் மாமியார் சொல்லுவாங்க, ஒரு நாள் ஆச்சு என்ன, சரிம்மா நீ வந்து தேவதையை கூப்பிட்டு இதெல்லாம் எடுத்துக்க சொல்லு, நமக்கு வேண்டாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் இந்த பொண்ணு அப்புறம் வேண்டுறாங்க, மருமக வேண்டுது, இந்த மாதிரிம்மா நாங்கள் தெரியாம தப்பு பண்ணிட்டோம், எங்களுக்கு அளவுக்கு மிஞ்சி இது வே இந்த மாதிரிலாம் வேண்டாம், எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்போதுமே எல்லாமே ஒரு அளவோட இருக்கும்போது தான் அது நல்லா இருக்கும். அளவுக்கு மிஞ்சி போயிட்டா அமிர்தம் நஞ்சுன்னுவாங்க. அது அது மாதிரி அமிர்தமா இருந்தாலும் அளவுக்கு மிஞ்சினா நஞ்சு அப்படின்றது ஒரு பழமொழி. அதுதான் இப்ப இவங்க கதையிலையும் பிடிக்குங்கிறதுனால ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கூடாது இல்லையா அப்படின்னு. சரி தேவதையை கூப்பிட்டோம், தேவதை சொன்னாங்கன்னா உங்களுக்கு ஒரு புத்தி வரட்டும், என்ன ஒரு சின்ன விஷயத்த பெருசாக்கி வீடு தேடி வந்த, உங்க வீட்டை விட்டுட்டு நீயும் வந்துட்டு அவங்களும் அனுப்பிச்சுட்டாங்க ஒண்ணு, அதுக்குங்கிறதுக்காக தான் இது நான் செஞ்சேன் சரி அப்படின்னு. அப்புறம் அவங்க தேவதையாச்சு, அவங்க கொடுத்த வார்த்தை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் நார்மலா எப்போதும் போல கரெக்டா அப்படியே ஃபேமிலி ஓடிக்கிட்டு ரன் பண்றாங்க, பிரச்சனை இல்லாம. சரியா? Good night. இன்னும் நாளைக்கு இன்னொரு கதை பார்க்கலாமா? பாய். ஜெய் பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு.
Bye, take care.
பாய் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. இந்த அக்காவுக்கு ஆண்டி, அக்கா, அண்ணா எல்லாம் எக்ஸாமு எல்லாம் நல்லா எழுதுங்க.
Take care சொல்லுங்க.
Good night.